வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் பாடலை கேட்டு அன்னையின் அருளை பெறுவோம். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. அபயமென்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோஹரி அபயம் அளிப்பவள் அம்பிகை பைரவி. சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையில் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். நீல நிறத்தொடு ஞாலம் அளந்தவள் காளி எனத் திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுப்பவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. நன்றி, வணக்கம்.